ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இது நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, காலையிலே வந்து எங்கள் அப்பா வந்து ஃபின்ச்சஸ்ன்ற இந்த நாலு பேர்டை வந்து வாங்கின்னு வந்துட்டாங்க. இப்போ இந்த கேஜ்லேருந்து அதுக்கு எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், அது எவ்வளோ கஷ்டப்பட்டோம் காலையிலேன்றதை தான் வந்து இப்போ பார்க்க போகிறோம். இந்த கேஜ்லேருந்து அந்த கேஜுக்கு வந்து ஒரு க ஒயர் வந்து கட் பண்ணிட்டோம். அப்போ தான் போகிறதுக்கு வந்து வழி இருக்கணும்னு. ஒரு பேர்டு மட்டும் கரெக்டாக போயிடுச்சு. ரிமைனிங் த்ரீ வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் போகவே மாட்டேங்குது.
जामा
அதனால வந்து கை விட்டே வந்து இதுலேருந்து அதில் எடுத்து போட்டுடலான்றப்போ ஒரு பேர்டு வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து ப பறந்துடுச்சு.
जाओ मेरी जान, ऊपर कदम पकड़ो केज हाथ
நாங்கள் வந்து அதுக்கு டோரெல்லாம் விண்டோஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணி தான் கரெக்டாக வச்சு அதையும் எப்படி பிடிச்சிட்டோம்.
जाना रे।
பிடிச்சிட்டு நாலுமே வந்து அந்த கேஜ்குள்ளே வந்து போட்டுட்டோம். அந்த பேர்டு வந்து எப்படி இருக்குன்னா அப்படியே ஒரு பொம்மை மாதிரியே இருக்குது. ரொம்ப க்யூட்டாக ஒரு ஸ்டாச்சு பொம் மாதிரியே இருக்குது.
पकड़े किए।
எங்ககிட்ட வந்து ரெண்டு க்ரீன், ஒரு எல்லோ, ஒரு பீச், ஃபோர் கலர்ஸில் வந்து வாங்கின்னு வந்தோம். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு.